இந்தியாவில் சிறுபான்மையினர் எப்படி சட்ட ஒழுங்கை மதிக்கிறார்கள் என்பதற்கு பற்றி ஒரு நீதிபதி தன்னுடைய ஆதங்கத்தையும் இதை வந்து நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தியிருக்கார். எங்கன்னா பெங்களூர். அங்கே என்ன சொல்கிறாருன்னா வந்து ஒரு வழக்கு விசாரணையில் போது அவர் சொல்கிறார், நீங்கள் வந்து மைசூர் ரோட்டில் போய் பாருங்கள், அந்த ரோட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோவில் பத்து பேர் ஏறி போகிறாங்க. பத்து பேர் செல்லக்கூடாதுன்றது ஒரு விதி இருக்குது. அது இருந்தாலும் அதை மீறி அவர்கள் ஏறி ஏறி போவார்கள். எங்கேருந்து மைசூர்லேருந்து அந்த இங்கே கோரிப்பாளையம் இந்த பகுதியெல்லாம் வந்து நீங்கள் உங்களால் போக முடியுமா? உங்களால் வந்து சட்டம் ஒழுங்கு இது பண்ண முடியுமா? எவ்வளோ நேர்மையான அதிகாரியாக இருந்தாலும், நான் நேர்மையான அரசியல்வாதி சொல்கிறேன், நேர்மையான அதிகாரம் இருந்தாலும் அங்கே செயல்பட முடியுமா? அது இந்தியாவில் இருக்கா இல்லை பாகிஸ்தானா? எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பது வந்து ஒரு நீதிபதி தன்னுடைய வேதனையை தெரிவித்திருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பலகாலமாக நம்ம ஸ்ரீ டிவியில சொல்லி வரக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு நீதிபதியும் சொல்லிக் கொள்கிறார், சொல்லியிருக்கிறார். ஏன்னா நம்ம அது நம்ம சொல்லிகிட்டே இருக்கும்பொழுது அதை வந்து கேட்கக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னு தெரியாது. இல்லை இவங்க வந்து வேணுமென்றே சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். வேண்டுமென்றே மத உணர்வுகளை புண்படுத்துகிறார்கள் அப்படின்னு பேசக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இன்னைக்கு இதை நாம சொல்லல, நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். நோகோ ஜோன் இது உருவாகி இருக்கிறது. அந்த இடமே வந்து ஒரு மினி பாகிஸ்தான் மாதிரி இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் அந்த இடத்துல எந்த ஒரு சட்டத்தையும் அங்கே வந்து அமல்படுத்த முடியாது. அந்த மாதிரியான ஒரு இடம் அன்னைக்கு அங்கே இருக்கு அப்படிங்கிற உண்மையை இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு. அதை சொல்லி அவர் வேதனைப்படுறார். இதுதான் யதார்த்தம், அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதை இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு. ஏதோ ஒரு டிராஃபிக் சம்பந்தமான ஒரு வழக்குல இன்னைக்கு அவர் அதை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு நீதிபதியே சொல்லியிருக்காங்க, இன்றாவது இந்த அரசாங்கங்கள் இதை காது கொடுத்து கேட்குமா? அப்ப இன்னைக்கு நம்ம ஏற்கனவே பாருங்க, இன்னைக்கு கர்நாடகா பெங்களூரு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா பல பயங்கரவாதிகள் இன்னைக்கு பெங்களூரை மையமாக வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல பேர் பிடிபடுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் அனைவருக்குமே பங்களாதேஷனுடன் சம்பந்தம் இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு பிடிபட்டிருக்கிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்கிறோம். அதே போல பெங்களூரிலிருந்து தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் தமிழகம், பெங்களூரு, அதே போல இங்கே இந்த பக்கம் வந்து கேரளா, அடுத்ததாக பங்களாதேஷ், இந்த மூணு இங்கிருந்து கிடக்கூடிய இவங்களுக்கு பங்களாதேஷுடன் தொடர்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட பயங்கரவாதிகளை தொடர்ந்து பிடிபட்ட வண்ணம் இருப்பதை என்ஐஏவால் கைது செய்யப்படுவதை பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு கர்நாடக மாநிலமும் ஒரு பயங்கரவாதத்தின் கூடாரமாக மாறிக்கொண்டே வருகிறது என்பதை நாம் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டே இருக்கோம். இன்னைக்கு அதை தான் அவருடைய அப்சர்வேஷன்ல இன்னைக்கு நீதிபதியும் சொல்லியிருக்கிறார். பல நோகோ ஜோன்ஸ்கள் உருவாகி இருக்கிறது, சட்டம் அங்கே செல்லுபடியாகாது, அவர்கள் எந்த சட்டத்திற்கும் கட்டுப்பட மாட்டார்கள். இதான் அவங்க சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய கர்நாடக அரசும் இந்த மாதிரியான பயங்கரவாதிகளுக்கு அடிபணிந்து சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். சமீபத்துல நடந்து காங்கிரஸ் அரசாங்கம் வந்ததிலிருந்தே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை அங்கு பாருங்கள். இன்னைக்கு இதே நிலைமை தான் தமிழகத்திலையும் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்துல இந்த மாதிரியான நிலை நீடித்து கொண்டிருக்கிறது என்பதை பல காலமாக நாம் இங்கு சொல்லி கொண்டிருக்கிறோம்.
இந்து முன்னணி ஆவணப்படம் ராமநாதபுரம் மாவட்டம் எந்த எவ்வளோ மோசமான நிலையில இருக்கு, அங்க முஸ்லீம் அல்லாதவர்கள் உள்ளே நுழையக்கூடாது என்று விளம்பரத்தட்டிகளே வைத்ததை நம்ம பார்த்தோம். விளம்பரத்தட்டிகள் யார் வைக்க முடியும்? அரசு நிர்வாகம் மட்டும்தான் ஒரு பப்ளிக் போஸ்டர்ஸ்ல வந்து இந்த மாதிரி வார்னிங் மெசேஜஸோ இந்த மாதிரி இதை வைக்க முடியும், வார்னிங் போர்ட்ஸ் தான் வைக்க முடியும்.
முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இந்த ஏரியாவில் பிரவேசிக்கக்கூடாது.
இந்த பிரவேசிக்க இயலாது அப்படிங்கிற போர்டு யாருங்க வைக்க முடியும்? ஜமாத் வச்சாங்க. அப்ப அந்த ஜமாத்துக்கு அந்த உரிமையை யார் கொடுத்தார்கள்? ஏன்னா அந்த இடத்துல அவர்கள் கணிசமாக நாங்கள் எண்ணிக்கையில் கூடியிருக்கிறோம், ஆனால் நாங்கள் வைப்போம் அப்படின்னு வச்சாங்க. ஏன்னா எந்த சட்டமும் எங்களை கண் எங்களை வந்து இது பண்ண முடியாது. இந்த நிலைமை தமிழகத்துல இருந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கே நம்ம சொன்னோம். இது தமிழகத்துல மட்டும் இல்லை, இதே நிலைமை எல்லா இடத்துலையும் வரும் என்பதை அன்றையிலிருந்து இந்து அமைப்புகளும் கூறிக்கொண்டுதான் வருகின்றன. ஸ்ரீ டிவியில நாமளும் சொல்லிட்டு தான் வரோம். இந்த நிலையில தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு செய்தியை நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த மாதிரி இந்த ஒரு போக்கு அப்படிங்கிறது மிகுந்த வந்து ஒரு ஆபத்தானது. சரி, இன்னைக்கு கர்நாடகா மாநிலத்துல என்ன சொல்றாங்க, தமிழகத்திற்கு ஒரு தண்ணி நாம தர முடியாது காவிரியிலிருந்து. ஏன்னா நான் அங்க இனவாதம் மொழிவாதம் இதெல்லாம் பேசுறாங்க. அப்படி பேசக்கூடியவங்க இந்த மாதிரி உங்க ஏரியாவே பல ஏக்கர் ஏரியாவை பிடிச்சி வச்சுட்டு நீயே உள்ள போக முடியாது, உன் சட்டமே அங்க செல்லாதுன்னு சொல்லிட்டு இருக்கானே, அவனை போய் நீ கேள்வி கேட்டியா? அவனை போய் உன்னால ஏதாவது பண்ண முடியாது? அவனுக்கு எதிராக நீ அங்க ஏதாச்சும் போராட்டம் நடத்தினியா? இதே நான் தமிழகத்திலேயே இதே கதை தான். ஏதாவது ஒரு எல்லையில ஒருத்தன் எக்ஸ்ட்ரா ஒரு எல்லை பிடிச்சிட்டான், இந்த பக்கம் எல்லை, அந்த எல்லை பிரச்சனைலாம் வரும்போது தமிழர்களை எழுந்து வாருங்கள், உங்களுடைய எது போச்சு, தமிழக இனமே அப்படின்னு எல்லாம் இங்க மொழி வச்சும் இனத்தை வச்சும்லாம் இங்க கூவி கூவி கூப்பிடுறாங்களே. இந்த மாதிரியாக இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய உன்னுடைய தமிழன் பாரம்பரியமான நீங்க இருந்த உன் இடம் இன்னைக்கு ஆக்கிரமிக்கல இருக்கு, இதற்கு எதிராக நீ என்னைக்காச்சும் போராடி இருக்காங்களா? அப்ப இந்த மொழிவாதம் இனவாதம் இது எல்லாத்தையும் என்னன்னா ஒரு தேசிய தன்மையை வந்து இழக்க செய்கிறது. தேசியத்தன்மை இழக்க செய்து இது இது வந்து ஒரு அரசியலுக்காக ஒரு செலக்டிவா பயன்படுத்தக்கூடியதாக இது மாறி வருகிறது. இது மிகுந்த ஒரு ஆபத்தான ஒரு போக்காக இங்கே போய் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான இடங்களை வந்து ஆக்கிரமித்து அதற்குள் யாரையும் பிரவேசிக்க முடியாமல், அங்கே எந்த சட்டமும் செல்ல முடியாமல், செய் அந்த சட்டமும் செயல்பட முடியாமல் செயல்படுவது அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து இந்த மாதிரி அடிப்படைவாத துலுக்கர்கள் இங்கே இங்கே இந்தியாவில் மட்டும் ஏதோ தமிழகத்தில் இல்லை கர்நாடகத்தில் மட்டும் கிடையாது, இது உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இங்கிலாந்துல இதே நிலைமை, பிரான்ஸ்ல இதே நிலைமை, ஜெர்மனில இதே நிலைமை. இதெல்லாம் நம்ம பல செய்திகள் வந்து கொண்டிருப்பதை நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த செய்திகள் அடிப்படையில அங்க நடந்துட்டு கொண்டிருக்கக்கூடிய, ஏன்னா அவங்களும் ஆரம்பத்துல இதை பத்தி பெரிய அளவுல கண்டுக்காம தான் இருந்தாங்க. அதனுடைய விளைவு இன்னைக்கு அவங்க எவ்வளவு தூரம் அனுபவிக்கிறாங்க என்பதை நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதை வந்து தடுக்க வேண்டிய கடமை என்பது மாநில அரசுக்கும் இருக்கிறது, மத்திய அரசிற்கும் அந்த பொறுப்பு என்பது இருக்கிறது. இதற்கு உடனடியாக துரிதமாக செயல்பட்டு அங்கு நடந்த கஷ்டங்கள், அங்கு நடந்த கலவரங்கள், அந்த பிரச்சனைகள் நம் பகுதியில் வராமல் இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு மாநில அரசுகளும் மத்திய அரசுகளும் துரிதமாக செயல்பட வேண்டிய நேரம். இவர்கள் ஓட்டுக்காக அவர்கள் பின்னாடி சென்றால் என்றால் நாளைக்கு அவர்களே கூட ஆட்சியில் இருக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதை புரிந்து கொண்டு கட்சிகள் செயல்படவும்.